கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் வழக்கில் காரசார வாதம்- விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் ஆணை. வரும் பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு- இயல்பை விட அதிகமாக பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை நடுவம் தகவல். டெல்லியில் பிரதமர் மோடியுடன் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் சந்திப்பு. வயநாடு நிலச்சரிவு நிவாரண நிதி வழங்க கோரிக்கை. தமிழக அரசு ஆணையிட்டதை அடுத்து உடுமலைப்பேட்டை அருகே உள்ள அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் வல்லுநர் குழு ஆய்வு. தமிழகத்தில் முதல் முறையாக உதகையில் வளர்ப்பு நாய்களுக்காக நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பிரத்யேக பூங்கா அமைக்கும் பணிகள் தீவிரம். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பளுதூக்கும் எந்திரம் திடீரென கடைகளுக்குள் புகுந்ததால் பரபரப்பு. பொதுமக்கள் அலறி அடித்து ஓட்டம். பணக்காரர்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கே காங்கிரஸ்காரர்கள் செல்வார்கள் என்ற அமைச்சர் ஐ. பெரியசாமியின் பேச்சு குப்பையென கார்த்தி சிதம்பரம் காட்டம். திருவள்ளூர் தொடர்வண்டி நிலையம் அருகே திமுக பொதுக்கூட்ட மேடை அமைப்பதற்காக பாதை ஆக்கிரமிக்கப்பட்டதால் பயணிகள் அவதி. ஆந்திராவில் பெய்த கனமழை காரணமாக பொன்னையாற்றில் வெள்ளப்பெருக்கு. ஏரிகள் நிரம்புவதால் வேலூர் மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி. தங்கம் விலையில் பவுனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் தொண்ணூறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை.